நீங்க தாம்பா என் நம்பிக்கை, உம்மை அன்றி வேறு துணை இல்லை. நீங்க தாம்பா என் நம்பிக்கை, உம்மை அன்றி வேறு துணை இல்லை. இன்னைக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விசுவாசத்தின் அற்புதம். இயேசுவே முன்னாடி வந்து அவனுடைய விசுவாசத்தை தூண்டுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதம். நான் முத முதல்ல பைபிள் காலேஜை முடிச்சுட்டு வந்து ஒரு மிகப்பெரிய திருச்சபையில் முதல் முதல்ல கொடுத்த ஒரு Message. அந்த தாயார் இப்போ இல்லை, அவங்க மரிச்சிட்டாங்க. எனக்கு பேர் வச்ச தாயார். அவங்க என்னை வாழ்த்தி சொன்ன, நல்லா செய்தி கொடுக்குற அப்படின்னு சொன்ன. அவங்க யாருக்கும் சொன்னதில்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் முத முதல்ல என்னை பார்த்து நீ நல்லா செய்தி கொடுத்த அப்படின்னு சொன்ன ஒரு செய்தி தான் அந்த செய்தி. அது இந்த விசுவாசத்தை குறித்து நான் தொடர்ச்சியாக பேசணும்னு எடுக்கும்போது திடீர்னு இதையும் நம்ம பேசுவோம், இது இடையில பேசுவோம் அப்படின்ட்டு தான் இதை எடுத்த. யோவான் எழுதின சுவிசேஷம் 5வது அதிகாரத்தில் 5வது அதிகாரம் ஃபுல்லாக அந்த அதிகாரம், அந்த விசுவாசம், அந்த அந்த சம்பவத்தை ஒரு ஸ்மால் ஸ்டோரியாக, சின்ன கதையாக நான் அந்த நடந்த சம்பவத்தை சொல்கிறேன். எபிரேய பாஷையிலே பெதஸ்தா அப்படின்ற குளத்தருகே இயேசு வராங்க. அது ஒரு பண்டிகை நாள், அதுவும் இல்லாமல் அது ஓய்வு நாள். அது ஓய்வு நாளாக இருந்தது. அந்த குளத்துக்கிட்ட வராங்க. அந்த குளத்தோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, அது ஆட்டு வாசல் அப்படின்ற ஒரு வாசல் கிட்ட இருக்குது. அது 5வது மண்டபத்தில் இருக்குது. ஓகே, இப்போ அந்த குளத்தோட ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, ஒரு தேவதூதன், அது எப்போ வருவார், எந்த டைமில் வருவாருன்னு தெரியாது. அந்த குளமே அமைதியாக இருக்கும். அமைதியாக இருக்கும்போது திடீர்னு வந்து தேவதூதன் வந்து அந்த குளத்தை கலக்குவாங்க. அந்த குளத்தை கலக்கும் போது யார் முதல்ல போய் இறங்குறாங்களோ அவங்களுக்கு அற்புதம் நடக்கும். அதாவது முதல்ல இறங்குறவங்களுக்கு அற்புதம் நடக்கும். அது எப்படிப்பட்ட வியாதியாக இருந்தாலும் சரி. 6வது வசனத்தில் இப்படி சொல்லுது, படுத்திருந்த அவனை இயேசு கண்டு வெகு காலமாக வியாதி என்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டார். அதற்கு வியாதியஸ்தன், ஆண்டவரே, தண்ணீரை கலக்கும் போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும் இல்லை, நான் போகிறதுக்கு முன்னே வேறொருவன் முந்தி இறங்குகிறான் என்றான். 8வது வசனத்தில் சொல்லுது, இயேசு அவனை நோக்கி, எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்றார். உடனே அந்த மனுஷன் சொஸ்தமாகி தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்தான். அந்நாள் ஓய்வு நாளாக இருந்தது. ஓகே, இந்த சம்பவம் எனக்கு இதை நான் பைபிள் காலேஜ்லேயே நான் நிறைய டைம் படித்து ரிசர்ச் பண்ண, அதாவது மெசேஜாக நிறைய டைம் எடுத்த ஒரு காரியம்தான். இதில் ஒரு விஷயத்தை நீங்கள் உன்னிப்பாக கவனித்து பார்த்தீங்கன்னா சரி, 38 வருஷமாக வியாதி கொண்டிருந்த ஒரு மனுஷன் அங்கே இருந்தான். 5வது வசனத்தில் சொல்லுது, 38 வருஷமாக. அப்போ அவன் வந்து 38 வருஷமாக இருக்கும். குடும்பத்தை விட்டுட்டாரு, பிள்ளைகளை விட்டுட்டாங்க, எல்லாமே வந்துருச்சு, எல்லாத்தையும் விட்டுட்டாரு. விட்டுட்டு குளத்துக்கிட்டே உக்காந்துட்டாரு. இப்போ இதில் குளத்துல இன்னொரு ஸ்பெஷல் ஒரு விஷயம் என்னென்னா, எல்லா நாளும் அவங்களுக்கு சாப்பாடு கிடைக்கும். ஆலயத்துக்கு யார் யாரெல்லாம் வராங்களோ அங்கே இருக்கிறவங்களுக்கு தானம் தர்மம் பண்ணால் நல்லது நடக்கும்னு நம்மளே நிறைய டைமில் பண்ணுறவங்க தான். அந்த மாதிரி நல்லது நடக்கும்னு சொல்லி தான தர்மம் நிறைய பேர் பண்ணிட்டு போவோம். 3 வேளை சாப்பாடும் கிடச்சிருச்சு, தங்கிறதுக்கு குளத்து பக்கத்துலேயே கூலிங்கான இடமும் கிடச்சிருச்சு, சொகுசான வாழ்க்கை. 38 வருஷம் வந்த நோக்கத்தை மறந்துட்டார். வந்த நோக்கத்தை, வந்தது விசுவாசமாக வந்தது எதுக்குன்னா வியாதி குணமாகணுன்றதுக்காக வந்த விசுவாசம் மறந்துட்டார். மறந்துட்டு இப்போ அங்கேயே செட்டில் ஆகிட்டார். இந்த டைமில் தான் இயேசு அவர் இடத்துல வந்து, இவன் வெகு காலமாக இங்கே இருக்கிறான். அங்கே 6வது வசனத்தில் சொல்லுது, படுத்திருக்கிற அவனை இயேசு கண்டு அவன் வெகு காலமாய் வியாதியஸ்தன் என்று அறிந்து, அவன் வெகு காலமாய் அங்கேயே தான் இருக்கிறார். அவன் வியாதியஸ்தனாய் அங்கேயே தான் என்ன பண்ணுறாரு. அப்போ ஆண்டவர் சொல்கிறாங்க, நீ சொஸ்தமாக விரும்புறியாப்பா அப்படின்னு ஆண்டவர் கேட்குறாங்க. அப்போ அவன் அப்போ அந்த வியாதியில் இருக்கிற அந்த மனுஷன் சொல்கிறாரு, குளத்தை ஒன்றும் யாரும் கலக்கல ஐயா, கலக்குனா நான் இறங்குறதுக்கு முன்னாடியே சில பேர் இறங்கிடுறாங்க, இப்போ எனக்கு இறங்குற விருப்பமும் இல்லை. அப்போ ஆண்டவர் சொல்கிறாங்க, எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாகு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதில் ஒரு விஷயம், அவனுக்கு விசுவாசம் இல்லை, விசுவாசம் இல்லை. ஆனால் இயேசுவே வாலண்டரியாக வந்து என்ன பண்ணுறாங்க, அற்புதத்தை செய்கிறாங்க. நான் நிறைய டைமில் யோசிப்பேன், ஆண்டவர் ஏன் வாலண்டரியாக வந்து இவனுக்கு அற்புதம் செய்யணும், எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறாங்க. உடனே அவன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்தான் அப்படின்னு வேதாகமம் சொல்லுது. ஏன் ஆண்டவர் இந்த காரியத்தை பண்ணணும் அப்படின்னு நான் நிறைய டைம் யோசிக்கும் போது, அப்போ இப்போ திரும்பவும் நான் வாசிக்கும் போது எனக்கு தோணுன ஒரே ஒரு விஷயம், விசுவாசத்துக்கு இடையூறாக இவன் சில காரியங்கள் அங்கே ஒரு வேளை பண்ணியிருக்கலாம், இல்லைன்னா அடுத்தவனுக்கு வாய்ப்பு அங்கே இருந்திருக்கும். இப்போ 38 வருஷமாக ஒரே இடத்துல ஒருத்தர் இருக்கிறாரு, அந்த இடத்துல இவர் அற்புதம் பற்று போயிருந்தா இன்னொருத்தர் வந்து உட்காந்து அந்த இடத்துல அற்புதம் பண்ணி அற்புதம் நடந்திருக்கும். நான் இப்படி யோசித்து பார்க்குறேன், 38 வருஷமா அடுத்தவனுக்கு அற்புதம் நடக்க முடியாம தடையா என்ன பண்ணுது, இவனுடைய விசுவாசம் இருக்கு. அடுத்தவனுடைய விசுவாசத்தை கெடுக்க இவனுடைய விசுவாசம் என்னது? அடுத்தவன் மேலே குறை சொல்லிட்டு அடுத்தவன் மேலேயே பாயிண்ட் பண்ணிட்டு இவன் விசுவாசத்தை மறந்துட்டாரு. இவர் விசுவாசத்தை என்ன பண்ணிட்டாரு? அப்போ ஆண்டவர் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் சில நேரங்களில் நம்மளும் நிறைய நேரங்களில் இந்த 38 வருஷமாய் ஒரே இடத்துல இருக்கிற மனுஷனை போல தான் என்ன பண்ணுறோம் இருக்கிறோம்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படி நான் நினைக்கிறேன்னா, நம்ம வாழ்க்கையில் நம்ம அடுத்த நிலைமைக்கு அற்புதமாய் ஆண்டவர் கொண்டு போகும்போது நம்ம பழைய வாழ்க்கையை திரும்பி பார்த்துட்டு அங்கேயே என்ன பண்ணுறோம்? இங்கே ஆண்டவர் ஆசையாக சொல்கிறாங்க, நீ சொஸ்தமாக விரும்புறியாப்பான்னு கேட்கும்போதே ஆமாப்பா நான் விரும்புகிறேன்னு சொல்லியிருந்தா ஆண்டவர் அந்த இடத்துல ஒரு காரியத்தை பண்ணி அழகாக அமைச்சிருப்பாங்க. அப்பயும் அதே வார்த்தையை சொல்லி என்ன பண்ணியிருப்பாங்க, சொல்லி அனுப்பிச்சிருப்பாங்க. ஆனால் இந்த இடத்துல ஆண்டவர் சொல்கிறாங்க, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு. அப்போ அவன் இங்கேயே மொத்தமாக செட்டிலே ஆயிட்டாரு. அடுத்தவனுக்கு வாய்ப்பே கொடுக்கல. அடுத்தவனுக்கு அந்த இடத்துல அற்புதம் நடக்க வேண்டிய இடத்த தடையாக ஒருத்தர் என்ன பண்ணுறாரு. அப்போ நம்ம வாழ்க்கையில் பழைய வாழ்க்கையை விட்டுட்டு புதிய வாழ்க்கைக்குள்ளே என்ன பண்ணணும், வரணும். அந்த புதிய வாழ்க்கை என்னன்னா நமக்குரியதாக என்ன பண்ணணும்னா இருக்கும். பழைய வாழ்க்கையில இருந்தால் அடுத்தவனுக்கு தான் அது டிஸ்டர்பன்ஸாக என்ன பண்ணும். அப்போ விசுவாசம் நமக்கு சொல்லி கொடுக்கிற ஒன்று என்னன்னா, விசுவாசத்தில் அடுத்த நிலைமைக்கு என்ன பண்ணணும்னா போய்கிட்டே என்ன பண்ணணும். அதே இடத்துல இருந்தோன்னா அது அடுத்தவர்களுக்கு என்ன பண்ணணும்னா தடையாக இருக்கும். இன்னைக்கு இந்த சின்ன இந்த 38 வருஷம் பெரும்பாடுள்ள 38 வருஷம் வியாதியாக இருக்கிற இவனிடத்துலேருந்து நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, அடுத்தவர்களுக்கு தடையாக இருக்கிற ஒரு விசுவாசம் ஏதாவது இருந்துச்சு, ஒரு காரியம் இருந்துச்சுன்னா அதை என்றைக்கே என்ன பண்ணலாம், ஸ்டாப் பண்ணலாம். அடுத்தவர்களுக்கு தடையாக இருக்கிற இல்லை அடுத்தவர்கள் ஆசீர்வாதத்தை பெறறதுக்கு, அடுத்தவர்களுக்கு நன்மைக்கு கிடைக்க ஒருவேளை நம்ம வாழ்க்கையில் ஒரு காரியம் தடையாக இருந்துச்சுன்னா அந்த காரியத்தை இன்னைக்கு நம்ம கர்த்தருடைய சமூகத்தில், அப்பா நான் இதை விட்டுடுறேன், நான் எழுந்து என் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்துடுறேன்ப்பா, இந்த பிரச்சனையை விட்டு நான் நடந்துடுறேன், இந்த வியாதியை விட்டு நான் நடந்து போயிடுறேன், இல்லை அடுத்தவர்களுக்கு தடையாக இருக்கிற காரியத்தை விட்டு நடந்து போயிடுறேன், இனிமேல் இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லுங்கள். கர்த்தர் அடுத்த ஆசீர்வாதத்துக்குள்ளே அடுத்த விசுவாசத்துக்குள்ளே நம்மளை அற்புதமாக நடத்தி போவாங்க. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.